கர்த்தருக்கு முன்பாக நாம் எப்படியாக பலியிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய யெகோவா தேவன் நம்மளை அறிவுறுத்துகிறார் என்று சொல்லி பார்த்தால், அமேன், ஒரு காளையை நீ கொண்டு வா, கொண்டு வந்து அமேன் ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக என்று சொல்லி. அருமையான ச ஈசாய் என்றாலே அமேன் ஒரு ஒன்றுமே புரியாதவனாக இருக்கிறவன். அப்படிப்பட்டவனிடத்தில் நீ போய் ஒரு காளையை கொண்டு போய் அமேன் அவனை பலி விருந்துக்கு அழைப்பாயாக என்று சொல்லி. இந்த சாமுவேல் என்ற மனுஷன் அப்படியாக பெத்லகேமுக்கு போகிறான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்ல, சாமுவேல் என்றாலே நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று சொல்லி. அமேன். முதல்ல யார்கிட்ட போய் கேட்கணுமோ அவங்ககிட்ட தான் போய் கேட்கணும். அமேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் நிச்சயமாக அதை கால தாமதம் இல்லாமல் உடனடியாக செய்யணும். அதில் அவர்கிட்ட போய் ஆண்டவரே அவன் என்னை கொன்று போடுவானே, அவன் அப்படி செஞ்சிருவானே என்று சொல்லி கேட்டால் நிச்சயமாக நாம் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய பணிவிடை அதில் தோற்று போனதாக காணப்படும். அமேன். பெத்லகேம் என்றாலே அமேன் வானத்தின் வாசல், அப்பத்தின் வீடு. அந்த வீட்டுக்கு போகும்போது அவருக்கு நாம் பலி செலுத்துவதை அவரே நமக்கு என்ன செய்வார்னா உணர்த்தி அந்த அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் அந்த நாளிலே நமக்கு உதவி செய்வாராக. அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.